ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம திவ்ய தேசங்களினுடைய பதிவு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஐந்தாவது திவ்ய தேசமாக விளங்கக்கூடிய திரு அன்பில் அப்படிங்கிற அழகான ஒரு திவ்ய தேசத்தை தான் நாம இன்னைக்கு சிந்திக்க இருக்கிறோம். வாங்க. எம்பெருமான் நாராயணர் பள்ளி கொண்டு அருள் புரியக்கூடிய கோலம், நமக்கு நின்ற கோலம் அப்படின்னு பல கோலங்கள்ல நாம பெருமாளை ஒவ்வொரு திவ்ய தேசத்திலையும் தரிசனம் பண்ண முடியும். இந்த திவ்ய தேசம் திரு அன்பில் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அழகான திவ்ய தேசத்துல புஜங்க சயன பெருமாளாக நாம இந்த அன்பில் பெருமாளை தரிசனம் பண்றோம். வடிவழகிய பெருமாள், அதனால இவரை சுந்தர ராஜ பெருமாள் அப்படின்னு அழைக்கிறது உண்டு. தாயார் சுந்தரவல்லி தாயார் அப்படிங்கிற திருநாமத்தோடு எழுந்தருளி நமக்கு சேவை சாதிக்கின்றார். பெருமாளுடைய ஒவ்வொரு திவ்ய தேசங்களையும் நாம தரிசனம் பண்ணிக்கிட்டே வரோம் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கும் நாம பார்க்கக்கூடியது சோழ தேசத்துல இருக்கிற ஒரு அழகான திவ்ய தேசம் தான். திருச்சியிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடியது அன்பில் அப்படிங்கிற ஒரு அழகான திருத்தலம். அன்பில் அப்படின்னா அன்பு பிளஸ் இல், அதை அன்பில் அப்படின்னு நாம சொல்லலாம். அதாவது இறைவன் அன்பாக எழுந்தருளி அருள் புரிகின்ற இல்லம். இறைவன் இருக்கும் இல்லம், இல் அப்படின்னா வீடு, அது எல்லாருக்குமே தெரியும். இறைவன் அன்பாக இருக்கிற வீடு அப்படின்னு இந்த ஊருக்கே பேருன்னா அப்ப இங்க இருக்கக்கூடிய பெருமாள் எவ்வளவு அன்பானவர் அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. எல்லா பெருமாளும் அன்பான பெருமாள் தான். ஆனா இந்த பெருமாளுக்கு மட்டும் ஏதோ ஒரு விசேஷமான அன்பு அதில் கலந்திருக்கிறது. அது என்ன அன்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பெருமாள் இங்கே இந்த கோலத்துல நமக்கு காட்சி கொடுக்கறதுக்கு காரணமான வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் இல்ல. ரொம்ப அழகான வரலாறு. மண்டூக மகரிஷிக்காக இறைவன் எழுந்தருளி அருள் புரிந்த வரலாறு. ஒரு மகரிஷி அவர் தவம் பண்றார். இந்த தவம் செய்கின்ற போது இந்த தவத்தை தரையிலிருந்து செய்கிறது, தண்ணீரிலிருந்து செய்கிறது, நெருப்பிலிருந்து செய்கிறது, மலையின் உச்சியில் இருந்து செய்கிறது. இப்படி ஒவ்வொருவரும் அவரவருடைய தவ ஆற்றலை, அவரவருடைய தவ வலிமையை தன்னனுடைய தவத்திற்கு ஏற்ற மாதிரி செய்து கொள்வார்கள். அப்படி இந்த மண்டூகர் என்கின்ற ரிஷி என்ன பண்றாரு, தண்ணீருக்கடியிலே இருந்து தவம் செய்து கொண்டிருக்கின்றார். அப்ப அந்த வழியாக துர்வாசக முனிவர் வந்து கொண்டிருக்கிறார். முனிவர்களிலேயே கோபம் அப்படின்னா பக்கத்துல எழுதுற ஒரே பேர் யாரா இருக்கும்னா துர்வாசகர் தான். மற்ற முனிவர்களுக்கெல்லாம் சாபம் கொடுத்தா அவருடைய தவம் குறைஞ்சிரும். ஆனா துர்வாசகருக்கு மட்டும் சாபம் கொடுத்தா தவம் ஏறிக்கிட்டே போகும் போல. ஏன்னா அவர் அவ்வளோ சாபம் கொடுக்கிறார், அவ்வளோ பெரிய முனிவராகவும் இருக்கிறார். அவர் சாபம் கொடுக்காதவங்க யாருமே கிடையாது. ஒரு நாளைக்கு அவர் ஒரு சாபம் கொடுக்கலன்னா அது ரொம்ப ரொம்ப அபூர்வமான நாளா போயிடும். அப்படி ஒரு கோபமான முனிவர் யாருன்னா துர்வாசக முனிவர். துர்வாசகர் அந்த பக்கம் வராருன்னு தெரிஞ்சாலே எல்லாரும் பயந்து ஓடி போயிருவாங்க இல்லையா? அவங்கவுங்க என்ன செய்யறாங்களோ அதை சரியா செய்யணும், அவர்கிட்ட சரியா நடந்துக்கணும், அப்பதான் அவர் சாபத்திலிருந்து தப்பிச்சுக்க முடியும். அப்படி இந்த துர்வாசக முனிவர் வர்றது மற்றவங்களுக்கு தெரியுது. இவர் பாவம் தண்ணிக்குள்ள தவம் பண்ணிட்டு இருக்கிறார், இவருக்கு தெரியல. மற்றவங்க எல்லாம் அவரை வணங்குறாங்க, மரியாதை செலுத்துறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா இவர் தவம் பண்ணிட்டு இருக்கிறார், இவரை பார்க்கவும் இல்லை, கண்டுக்கவும் இல்லை, வணங்கவும் இல்லை, ஒன்றும் பண்ணலை. இவருக்கு கோபம் வந்துருச்சு. கோபம் வந்த உடனே அடுத்தவருக்கு சாபம் தான் வரும். இவர் உடனே சாபம் கொடுத்துட்டார். தண்ணிக்குள்ள தவளை மாதிரியே நீ இருக்கிற காரணத்தினால நீ மண்டூகமாகவே போக கடவது அப்படின்னு சாபம் கொடுத்துட்டார். மண்டூகம்னா தவளை. இந்த சாபத்தை பெற்ற உடனே அவருக்கு சாப விமோச்சனத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. யார்கிட்ட போறது? சாபம் கொடுத்தவர்கிட்டயே தான் கேட்கணும். அப்ப அவர்கிட்டே கேட்கிறார், இந்த சாபத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு எனக்கு என்ன வழி அப்படின்னு கேட்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, எம்பெருமான் நாராயணரை நீ வழிபாடு பண்ணு, அவர் உனக்கு காட்சி தந்து உன்னுடைய சாபத்தையும் பாபத்தையும் நீக்குவார் அப்படின்னு அவருக்கு அருள் புரிந்தார். இந்த அழகான சாப விமோக்ஷனத்தை பெறுவதற்காக மண்டூகர் என்கின்ற ரிஷி தவம் பண்ண எம்பெருமான் நாராயணர் அவருக்கு சயன பெருமாளாக வடிவழகிய நம்பி என்கின்ற திருநாமத்தோடு புஜங்க சயன பெருமாளாக காட்சி கொடுத்த அழகான இடம்தான் திரு அன்பில் என்கின்ற அற்புதமான கஷேத்திரம். ஒரு வரலாறு பல வரலாறுகளோடு தொடர்பு பட்டிருக்கும், பல கோயில்களோடும் அது தொடர்பு பட்டிருக்கும். இந்த மண்டூகருடைய வரலாற்றை கேட்கும் போதே உங்களுக்கு இன்னொரு கோயில் ஞாபகம் வரும், அழகர் கோயிலினுடைய வரலாறு. அதற்கும் இந்த மண்டூக மகரிஷிக்குமே தொடர்புண்டு. ஒரு வரலாறு இப்படி பல பல ஆலயங்களோடு தொடர்புடையது. இந்த திவ்ய தேசத்துக்கும் இந்த வரலாறு தொடர்புடையது. இங்கே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய பெருமாள் பார்க்க அவ்வளவு அழகா இருப்பாராம். அவருக்கு பேரே வடிவழகிய நம்பி அப்படின்னு பேர். சுந்தர ராஜ பெருமாள் உற்சவ மூர்த்தியை அழகா அப்படி சொல்றாங்க. தாயார் சுந்தரவல்லி தாயார், அழகிய பெண்மணி, அற்புதமான அழகு, பேரழகு படைத்தவளாம் இந்த தாயார். அதனால்தான் இவர் சுந்தரவல்லி அப்படிங்கிற திருநாமத்தோடு நமக்கு அருள் புரிகிறார். அழகிய வல்லியாக தாயார் இருக்கிற இந்த இடத்துல மண்டூக புஷ்கரணி அப்படின்னு இங்க இருக்கிற புஷ்கரணிக்கு பேர். இந்த விமானம் தாரக விமானமாக இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த ஆலயத்துல ரொம்ப ரொம்ப அபூர்வமா சிறப்பா நம்ம பார்க்குற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஆண்டாள் நாச்சியாருடைய சன்னதி தான். ஆண்டாள் நாச்சியார் எல்லா கோயில்லையும் பார்த்தீங்கன்னா நின்னுகிட்டே தான் இருப்பாங்க. ஆனா இந்த ஆலயத்துல மட்டும் ஆண்டாள் நாச்சியார் அமர்ந்த கோலத்தில் நமக்கு காட்சி தருகிறார் அப்படிங்கிறது இந்த திவ்ய தேசத்துக்கே உண்டான ஒரு தனிப்பெரும் சிறப்பாகும். இந்த ஆலயத்திற்கு சுந்தர சோழன் அப்படிங்கிற சோழ சக்கரவர்த்தி வெற்றி பெற வேண்டும் அப்படின்னாலே இந்த பெருமாளை வந்து வழிபாடு பண்ணுவாராம். அப்படி சுந்தர சோழன் வழிபாடு செய்து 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 தான் ஒவ்வொரு வெற்றியையும் அடைகின்ற போது அந்த வெற்றியினுடைய அடையாளமாக இந்த கோயிலுக்கு நிறைய மானியங்களை அளித்திருக்கிறார் அப்படிங்கிறது இங்க இருக்கிற கல்வெட்டுகளை பார்க்கிற போதே நமக்கு தெரியுது. சுந்தர சோழனாலே பல அழகான திருப்பணிகள் செய்யப்பட்ட ஒரு அற்புதமான ஆலயம் அப்படிங்கிறது இந்த ஆலயம். அப்போ இந்த ஆலயத்துக்கு என்ன சிறப்பு? இங்க போய் வழிபட்டா என்ன கிடைக்கும்? வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில தொழில்ல வெற்றி வேணுமா? வியாபாரத்துல வெற்றி வேணுமா? நாம பொது வாழ்க்கையில இருக்கிறோம், அதுல நமக்கு வெற்றி வேணுமா? எதில் வெற்றி வேண்டும் அப்படின்னாலும் இங்கே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய சுந்தரராஜ பெருமாளையும் சுந்தரவல்லி தாயாரையும் வழிபாடு பண்ணினா வெற்றி அப்படிங்கிறது வாழ்க்கையில கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். அதோட மட்டும் இல்ல, இங்க இருக்கிற பெருமாள் பிரம்மதேவருக்கு அருள் புரிந்திருக்கிறார், வால்மீகி முனிவருக்கும் அவர் அருள் புரிந்திருக்கிறார் அப்படிங்கிறது இந்த ஆலயத்துக்கே உண்டான ஒரு தனிப்பெரும் சிறப்பு. இங்க இருக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாள் அன்பே வடிவமானவர். பொதுவாவே நம்ம பெருமாளை பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ள ஒரு வகையான ஈர்ப்பு அப்படிங்கிறது வரும். அது பெருமாளுடைய தோற்றத்திலிருந்து வருகிறதா, அல்லது அவர் பள்ளி கொண்டிருக்கிற அந்த கோலம், நின்ற கோலம், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அவரை பார்க்கிற போது ஒரு ஈர்ப்பு. அந்த ஈர்ப்பு ஏன் வருது? அன்பு இருக்கிற காரணத்தினால் நமக்கு வருகிறது. அந்த அன்பை உள்ளிருந்து நமக்கு ஊறச் செய்து அப்படியே அவர் மேல பிரவாகமா பெருகச் செய்யக்கூடிய அந்த ஒரு தலத்துக்கே அன்பில் அப்படின்னு பேர் இருக்கும்னா அந்த சுந்தரராஜ பெருமாளுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இந்த அழகான திவ்ய தேசத்தை திருமழிசை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்து பாடியிருக்கிறார். என்ன அழகா பாசுரம் பாடியிருக்கிறார்னு இப்ப பார்ப்போம். நாகத்து அணை குடந்தை வெஃகா திரு எவ்வுள் நாகத்து அணை அரங்கம் பேர் அன்பில் நாகத்து அணை பார்க்கடல் கிடக்கும் ஆதி நெடுமால் அணைப்பார் கருத்தன் ஆவான். பெருமாளை பார்த்து ஆழ்வார் ரொம்ப அழகா சொல்றார், இந்த இடத்துல எப்படி நீ பள்ளி கொண்டு இருக்கிற தெரியுமா? பார்க்கடல்லையும் திருவரங்கத்திலையும் திருவெக்காவிலையும் எப்படி நீ பள்ளி கொண்டிருக்கிறாயோ அது போல மிக அழகா நீ பள்ளி கொண்டிருக்கிறியே அப்படின்னு பல திவ்ய தேசங்களையும் ஒன்றாக இணைத்து ஆழ்வார் மங்களாசாசனம் செய்த ஒரு அழகான திவ்ய தேசம்தான் திரு அன்பில் என்று அழைக்கப்படுகின்ற அற்புதமான இந்த திவ்ய தேசம். திருச்சி பக்கம் போறீங்களா? திரு அன்பில் அப்படிங்கிற இடத்துக்கு போங்க. கண்டிப்பா சுந்தரராஜ பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சு வழிபாடு பண்ணி வெற்றி அப்படிங்கிறத வாழ்க்கையில பெறணும் அப்படிங்கிறவங்க இந்த தலத்து பெருமாளை வழிபாடு செய்தா சகலத்திலேயும் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான திவ்ய தேசத்திலிருந்து உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.